Hi friends, welcome to Gomu's Lifestyle. Daily ஒரு முட்டை சாப்பிட்றது நல்லது. அதுவும் நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் ரொம்பவே நல்லது. கடையில் நம்ம நாட்டுக்கோழி முட்டை வாங்கும்போது அது ஒரிஜினலாக அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை எப்படி ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டைன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கான டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இது கூடவே வந்து முட்டையை பற்றின டிப்ஸுக்கு நிறையாவே சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. கடையிலேருந்து நாட்டுக்கோழி முட்டை வாங்கிட்டு வருவோம். அது வந்து ஒரிஜினல் முட்டையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போம்லாம் நிறையா வந்து சாயம் முக்கி கொண்டு வராங்க. அதனால் நம்ம வந்து நம்மளால் கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். சாதாரண முட்டையோட விலை அஞ்சு ரூபான்னா நாட்டுக்கோழி முட்டையோட விலை வந்து இருபது ரூபா. அதிக காசு கொடுத்து வாங்குற நாட்டுக்கோழி முட்டை வந்து ஒரிஜினலா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு நாட்டுக்கோழி முட்டையும் நாலு வந்து சாதாரண முட்டையும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். நாட்டுக்கோழி முட்டை சின்னதாக ப்ரௌன் கலரில் இருக்கும். இப்போ சாயம் முக்கி கொண்டு வரதுனால நம்மளால் எது ஒரிஜினல்னு கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா எது ஒரிஜினலு அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போம்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நிறையா வந்து ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயே நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. இப்போ ஒரு லெமன் எடுத்திருக்கிறேன். இதை பாதியாக வந்து கட் பண்ணிக்கிறேன். நமக்கு பாதி லெமன் போதும். இப்போ நாட்டுக்கோழி முட்டையை எடுத்துட்டு இந்த லெமனை வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா நம்ம வந்து தேய்ச்சி விடணும். இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி விடும்போது அதோட கலர் வந்து மாறி ஒயிட்டாக வந்துடுச்சுது அப்படின்னா அந்த முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டை இல்லை. நம்ம வந்து என்னதான் தேய்ச்சாலும் அதோட கலர் வந்து மாறாமல் அப்படியே ப்ரௌன் கலர்லேயே இருந்துச்சுது அப்படின்னா அது வந்து நாட்டுக்கோழி முட்டை தான். பாருங்கள், நான் தேய்க்கிறேன். உங்களுக்கு வந்து கலர் எப்படி தெரியுதுன்னு தெரில. வீடியோவில் இந்த முட்டை வந்து ப்ரௌன் கலரில் தான் இருக்குது. நானும் ஒரு மூணு டு நாலு நிமிஷம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் வந்து கலர் வந்து மாறவே இல்லை. இதுவே வந்து ஒரிஜினல் முட்டை இல்லை அப்படின்னா இதோட கலர் வந்து மாறிடும். இதுலேயே வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் இது நாட்டுக்கோழி முட்டையா இல்லை சாயம் முக்கின முட்டையா அப்படிங்கிறத. இந்த மாதிரி வந்து நீங்கள் லெமனை வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். இனிமேல் வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டையா அப்படிங்கிறத இந்த மாதிரி லெமனை தேய்ச்சி பார்த்து நம்ம வந்து நாட்டுக்கோழி முட்டையை வாங்கிக்கலாம். நாட்டுக்கோழி முட்டைலாம் கடையில் வாங்குறதுக்கு பதில் வீட்டில் கோழி வளர்ப்பாங்கல்ல, அவங்க கிட்ட நாட்டுக்கோழி முட்டை வாங்கினீங்க அப்படின்னா நமக்கு பயமே இருக்காது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முட்டை கடையிலேருந்து வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்து அதை சமைக்கும்போது ஒரு சில முட்டை வந்து கெட்டு போயிடும். முட்டை வந்து ஃப்ரெஷ்ஷான முட்டையா இல்லை கெட்டு போன முட்டையாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கிறேன். வாங்கிட்டு வந்த முட்டையை இந்த மாதிரி வந்து தண்ணிக்குள்ளே போட்டு பாருங்கள். அது வந்து மிதந்துச்சுது அப்படின்னா முட்டை வந்து கெட்டு போயிருச்சுதுன்னு அர்த்தம். அப்படியே தண்ணிக்குள்ளேயே இருந்துச்சுது அப்படின்னா, உள்ள அடியிலேயே தங்கி இருந்துச்சுது அப்படின்னா முட்டை வந்து கெட்டு போகலை அப்படிங்கிறது அர்த்தம். இந்த மாதிரி வந்து முட்டை வந்து கெட்டு போயிச்சா கெட்டு போகலையா அப்படிங்கிறத இந்த மாதிரி வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். முட்டை வந்து மிதக்கக்கூடாது. மிதந்துச்சுது அப்படின்னா ரொம்ப நாளாக ஆன முட்டை கெட்டு போயிருச்சுன்னு அர்த்தம். முட்டையை வந்து நிறையா பேர் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டாங்க, வெளியில் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. வெளியில் வைக்கிற முட்டை வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா முட்டையோட அந்த முனி பகுதி இருக்குதுல்ல, ஷார்ப்பாக இருக்கிற பகுதியை கீழே வைக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து முட்டையை வந்து ஸ்டோர் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது முட்டை வந்து கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே முட்டையோட ஷார்ப்பான பகுதி வந்து கீழே இருக்கிற மாதிரி பார்த்து ஸ்டோர் பண்ணி வைங்க. வெளியில் வைக்கிற முட்டை வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டுவே போகாமல் இருக்கணும் அப்படின்னா முட்டையோட அந்த ஷார்ப்பான பகுதி நம்ம கீழே வைக்கிறோம்ல, அதில் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெயாக இருந்தாலும் கொஞ்சம் இந்த மாதிரி அப்ளை பண்ணி வைக்கும்போது முட்டை வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். முட்டை வாங்கும்போது அது வந்து ரொம்ப நாள் ஆகி கெட்டு போன முட்டையா இல்லை ஃப்ரெஷ்ஷான முட்டையா அப்படிங்கிறது இந்த மாதிரியும் நீங்கள் வந்து பார்த்து வாங்கலாம்.
முட்டையை இந்த மாதிரி காது பக்கத்தில் வச்சு குலுக்கும் போது முட்டை வந்து குலுங்கவே கூடாது.
குலுங்கிருச்சுது அப்படின்னா முட்டை வந்து கெட்டு போன முட்டைன்னு அர்த்தம். குலுங்காமல் இருந்துச்சுதுன்னா முட்டை வந்து நல்ல முட்டை, ஃப்ரெஷ்ஷான முட்டைன்னு அர்த்தம். இந்த மாதிரியும் நீங்கள் வந்து பார்த்து வாங்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. முட்டை வந்து அவிக்கும் போது வந்து ஒரு சிலருக்கு வந்து முட்டை உடஞ்சி அப்படி தண்ணியிலே வந்து அந்த பாதி முட்டை வந்து கரைஞ்ச மாதிரி ஆயிரும்.
அப்படி வெடித்த முட்டை வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவே இருக்காது.
அது நமக்கு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. முட்டை எப்படி வந்து உடையாமல் அவிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இப்போ ஒரு நாலு முட்டை சேர்த்துருக்கேன். ரெண்டு நாட்டுக்கோழி முட்டையும் சாதாரண முட்டையும். ஒரு அரை ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். சமையல் எண்ணெய் எந்த எண்ணெயாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இந்த மாதிரி அவிக்கும் போது முட்டை வந்து உடையவே உடையாது. நான் இப்போ அவிக்கிறேன் பாருங்கள். நம்ம எண்ணெயும் உப்பும் சேர்த்ததுனால முட்டை வந்து அப்படியே இருக்குது. தண்ணியில் வந்து முட்டை வந்து உடையவே உடையலை. முட்டையை வந்து ரொம்ப நேரம் வந்து வேக வைக்கக்கூடாது. ஏழு டு பத்து நிமிஷம் தான், அதுக்கு மேலே வந்து அவிக்கக்கூடாது. அப்படி அதிக நேரம் நம்ம முட்டையை போட்டு அவிச்சிட்டோம் அப்படின்னா முட்டை வந்து ரொம்ப ஹார்டாயிரும். அதோட கலரும் ஒரு மாதிரி கருத்த மாதிரி ஆயிரும். முட்டை வந்து அவிஞ்ச உடனே நம்ம உடனே அப்படியே வந்து அந்த தண்ணியிலே வைக்காமல் இன்னொரு வந்து தண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த தண்ணியில் வந்து முட்டையை வந்து எடுத்து போட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு தண்ணியில் நம்ம போட்டு வைக்கும்போது முட்டையோட கலர் வந்து மாறாது. அப்படியே அந்த வெந்நீலே நம்ம போட்டு வச்சிட்டோம்னா முட்டை வந்து கருத்து ஹார்டாயிரும். நீங்கள் எப்பவும் முட்டை அவிச்ச உடனே இந்த மாதிரி இன்னொரு தண்ணியில் மாற்றி வச்சிருங்க. முட்டையை இந்த மாதிரி இன்னொரு தண்ணியில் மாற்றி வைக்கும்போது நமக்கு முட்டை வந்து உடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முட்டையை இன்னொரு தண்ணியில் போட்டுட்டேன். இதை உடச்சும் காட்டுறேன். ரொம்ப ஈஸியாக உடச்சிடலாம். முட்டையில் எந்த ஒரு விரிசலுமே இல்லை. இந்த மாதிரி வந்து அவிச்சு பாருங்கள். இப்போ முட்டையை வந்து எப்படி நம்ம உடைக்கலாம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து கீழே வந்து லைட்டாக வந்து தட்டிட்டா போதும். தட்டிட்டு கையை வச்சு நம்ம இந்த மாதிரி எடுத்து விட்டாலே
முட்டையோட ஓடு
அப்படியே கலண்டு வந்துடும். ரொம்ப வந்து ஈஸியாக நம்ம வந்து உடச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெயும் உப்பும் சேர்த்து மட்டும் அவிச்சு பாருங்கள். முட்டை அவிக்கும் போது தண்ணியில் வந்து உங்களுக்கு முட்டை வந்து உருந்து போயிடாது. இந்த மாதிரி உடைக்கிறதும் ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் உடைச்சிட்டேன். முட்டை வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ஈஸியாக உடைக்க முடியுது. முட்டையை உடைச்ச பிறகும் அந்த முட்டையில் வந்து ஒரு கீறல் கூட இல்லை. நமக்கு நல்லா வந்து முழு முட்டையாக நல்லா உடச்சி வந்திருக்கு. இன்றைக்கி முட்டையை பற்றின டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.